பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான பெண்ணாளுமை பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். பல ஆளுமை படைத்த பெண்மணிகள் பலரை அடையாளப்படுத்தும் ஒரு நிகழ்ச்சியாக உங்களுக்கு அறிமுகப்படுத்தும், உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாகவே இந்த பெண்ணாளுமை பகுதியானது அமைந்துள்ளது. அதாவது இன்றைக்கு பெண்கள் பல்வேறுபட்ட துறைகளிலும் பல சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நேர்காணலாகவே முற்றிலும் இந்த பகுதியானது இருக்கின்றது. தங்களுடைய துறையில் வளர்ந்து வருவதற்கு அவர்கள் எவ்வாறான தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து இந்த நிலையை அடைந்திருக்கின்றார்கள் என்பது பற்றிய அவர்களுடைய நேர்காணலாகவே முற்றுமுழுதாக இந்த பகுதியானது அமைந்துள்ளது. அதே போல இன்றைய தினமும் ஒரு ஆளுமை நிறைந்த பெண்மணியினுடைய நேர்காணலோடு தான் இணைந்து கொள்ளப் போகின்றோம். அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் பெண்ணாளுமை பகுதியூடாக.
நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான காலை பொழுது வணக்கங்கள். மற்றும் ஒரு பாரதி நிகழ்ச்சியின் பெண்ணாளுமை பகுதியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய பெண்ணாளுமை நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற ஆளுமை நிறைந்த பல்வேறுபட்ட பெண்களை உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் கூட எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக ஆசிரியை திருமதி ஷியாமா சகிலன் அவர்கள் தான் இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் மிஸ்.
வணக்கம்.
நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்தமைக்கு வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி மிஸ்.
நன்றி.
நான் ஒரு சின்ன ஒரு அறிமுகத்திலிருந்து உங்களை வந்து எங்களுடைய நேயர்களுக்காக அறிமுகப்படுத்தி வைத்திருக்கின்றேன். அதையும் தாண்டி வந்து உங்களுடைய அறிமுகத்தை நீங்களே சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். சொல்லுங்க மிஸ், உங்களுடைய அறிமுகம்.
எனது பெயர் திருமதி ஷியாமா ஷகிலன். நான் உண்மையிலேயே நான் ஒரு இந்த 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 இடத்துக்கு வந்ததைட்டு நான் உண்மையிலேயே பெருமை கொள்கிறேன். அந்த இடத்துல உங்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய அறிமுகத்துக்கு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். நான் ஆரம்ப கல்வியை புனித ஜோன் பஸ்கோ கல்லூரியிலும், என்னுடைய உயர்கல்வியை வந்து யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரியிலேயும் கற்று, என்னுடைய ஆர்வம் விளையாட்டுத்துறையிலே மிக கல்வியோடு விளையாட்டுத்துறையும் என்னுடைய ஆர்வமாக இருந்தது. அதனால் நான் என்னுடைய வாய்ப்புகள் பல்வேறு கோணத்திலே இருந்தாலும் என்னுடைய தந்தையாருக்கு கற்றலை விட விளையாட்டு தான் முக்கியம் என்ற ஒரு அடிப்படையிலே நான் தேசிய கல்வியற் கல்லூரிக்கு நான் இணைந்து என்னுடைய கல்வியை முடித்து பட்டத்தை முடித்து முதுமானி முடித்து இன்று மானிப்பாய் இந்து கல்லூரியிலே ஒரு உடற்கல்வித்துறை ஆசிரியராகவும் பகுதி நேரம் யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியுடைய உடற்கல்வித்துறை ஒரு விரிவுரையாளராகவும் இருக்கின்றேன்.
சரி மிஸ், உங்களுடைய அறிமுகத்திலிருந்து இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்திருக்கின்றோம். ஆரம்பத்திலே வந்து நீங்க கூறின ஒரு விடயம் வந்து விளையாட்டுத்துறையின்பால் தான் அதிக அளவில் ஆர்வம் இருக்குன்னு கூறினீர்கள். அந்த விளையாட்டுத்துறையிலேயுமே வந்து நீங்கள் அவ்வளவு ஆர்வத்தையும் காட்டிக்கொண்டு இந்த ஆசிரியர் துறைக்குள் வர வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆர்வம் எவ்வாறு வந்தது உங்களுக்கு?
உண்மையிலேயே என்னுடைய தந்தையாரை தான் நான் இந்த இடத்திலே நினைவு கூற விரும்புகின்றேன். என்னுடைய தந்தையார் ஒரு திட்டம், அதாவது ஷெடியூல் என்று வச்சு தான் எங்களோட லைஃப்பை கொண்டு போனவர். 6 மணிக்கு மேசையில் இருக்க வேணும். அடுத்தது பின்னேரங்களில் கட்டாயம் ஏதோ ஒரு விளையாட்டில் நாங்கள் ஈடுபடணும் என்று சொல்லி எங்களை ஈடுபடுத்தி மேலே நாங்கள் 3 பேர் சகோதரங்கள், 3 பேருமே யாழ் மாவட்ட அணியிலே இடம் பிடித்த நாங்கள் ஒரு காலத்திலே. அது உண்மையில எங்களோட குடும்பத்துக்கும் எங்களோட ஊருக்கும் ஒரு பெருமையாக இருக்கின்றது. எத்தனையோ கௌரவங்கள் எங்களுக்கு கிடைக்க பெற்றிருந்தாலும் அந்த விளையாட்டுத்துறையிலே உண்மையிலே நாங்கள் விளையாட்டுத்துறையின் ஊடாகத்தான் எங்களுடைய பெயர் கூட நாங்கள் இந்த இன்றைக்கு பெயர் சொல்கிற அளவுக்கு நாங்கள் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
சரி மிஸ், வந்து கூறுவார்கள் படிக்கின்ற காலத்தில் வந்து படிப்பில் தான் எங்களுடைய கவனமே அதிகமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக விளையாட்டுத்துறையின் மேல் எங்களுடைய கவனம் இருந்தால் கட்டாயம் வீட்டில் பேச்சு விழும். அது நாங்களுமே வந்து பேச்சு வேண்டி வேண்டித்தான் வந்து இந்த கட்டத்தில் வந்து இருக்கின்றோம். நீங்க கூறின ஒரு விடயம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி அப்பா தான் வந்து சப்போர்ட்டா இருக்கிறார்கள் என்று. குறிப்பாக பெண் பிள்ளைகளை பார்த்தோமானால் படிப்பில் தான் அதிக அளவிலான கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறுவார்கள். படிப்பை தாண்டி நீ படித்துக்கொள், படித்ததுக்கு பிற்பாடு வந்து நீ என்னென்னாலும் செய்து கொள் என்று தான் கூறுவார்கள். ஆனாலுமே வந்து உங்களுடைய அப்பா வந்து இவ்வளவு தூரம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்து இவ்வளவு இந்த ஒரு இடத்தில் வந்து உங்களை கொண்டு வந்து விட்டிருக்கிறார்னு தான் சொல்ல வேண்டும். அப்போது வந்து அந்த அனுபவம் உங்களுக்கு எவ்வாறாக இருந்தது? படிப்பை நீங்கள் கவனிக்க வேண்டும், விளையாட்டுத் துறையிலையும் வந்து உங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும், எவ்வாறாக இருந்தது அந்த அனுபவம்?
உண்மையிலேயே நான் இந்த அனுபவம் என்றது மிகவும் ஒரு ஆணித்தனமான ஒன்று. என்னென்னு சொன்னால் என்னுடைய விளையாட்டுத்துறை வரலாற்றை நான் பாடசாலை காலத்திலே கூடைப்பந்தாட்டம், வலைப்பந்தாட்டம், மெய்வல்லுநர் விளையாட்டுகளிலே சிறந்து விளங்கின ஒரு ஆள். பாடசாலையில் ஒரு விளையாட்டுத்துறை தலைவியாகவும் இருந்திருக்கின்றேன். அந்த வளர்ச்சி இப்படியே வளர்ச்சியாக வந்து யாழ் மாவட்ட அணியிலே ஒரு வலைப்பந்தாட்ட வீராங்கனையாக கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு மேலே நான் இருந்திருக்கின்றேன். அதற்கு எனக்கெல்லாம் வழிகாட்டிய ஒரு ஆள் AFJ Rupasingam மிஸ்ன்னு சொல்லி அவங்க நான் இந்த இடத்திலே கட்டாயம் நினைவு கூற வேண்டும். அதற்கு மேலாக எங்களுடைய அரியாலை ஐக்கிய விளையாட்டுக் கழகத்துக்கு ராதா மிஸ், பவானி மிஸ் அவர்களும் எங்களை இந்த இடத்துல அந்த எங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அந்த விளையாட ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இவற்றுக்கும் மேலாக இந்த விளையாட்டுத்துறை என்பது என்னுடைய அந்த முன்மாதிரியாக நான் ஒரு ஆளுமையாக தொழிற்படுவதற்கு இந்த விளையாட்டிலே ஈடுபட்டதுதான் எனக்கு காரணம் என்று நான் உண்மையிலேயே நிச்சயமாக உறுதியாக கூறுகின்றேன்.
கட்டாயம் அதை கூறுவார்கள். விளையாட்டின் மூலம் பல்வேறுபட்ட ஆளுமைகளை வந்து மாணவர்கள் வளர்த்து கொள்ளலாம் என்று கூறுவார்கள். அதிலும் குறிப்பாக தலைமைத்துவ பண்பு கட்டாயம் இந்த விளையாட்டுத் துறையில் ஈடுபவர்களுக்கு கிடைத்துக் கொள்ளும் என்று கூறுவார்கள். ஏன் நாங்கள் தற்பொழுது இருக்கின்ற ஒரு அலுவலகத்திலோ சரி அல்லது ஒரு தொழில் துறையிலோ பெரிய இடத்தில் வந்து விளங்குபவர்களுடைய பாடசாலை காலத்தை பார்த்தோமானால் அவர்கள் வந்து ஒரு விளையாட்டில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாகத்தான் வந்து நிச்சயமாக இருந்து கொள்வார்கள். உங்களுடைய அந்த பள்ளி காலத்தில் தொடங்கிய அந்த ஒரு விளையாட்டு துறை வந்து இன்று வரையிலுமே வந்து செல்வாக்கு செலுத்தி கொண்டிருக்கின்றது. ஜெரிம்ஸ், உங்களுடைய இந்த பாடசாலை, அதாவது இந்த ஆசிரிய பயணம் தொடர்பாக கூறுங்கள். 18 வருடமாக வந்து இந்த ஆசிரியர் துறையில் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஒரு அனுபவம் தொடர்பாக கூறுங்கள்.
உண்மையிலேயே எனக்கு ஒரு முதல் நியமனம் கிடைத்தது வந்து வவுனியா ரம்பைக்குளம் மகளிர் மகா வித்தியாலயம். அது ஒரு தேசிய பாடசாலை. அங்கே 4000க்கு மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கண்டிருந்தார்கள். அப்போ நான் அந்த பாடசாலைக்குள்ளே நுழைகின்ற போது எனக்கு ஒரு உள்ளுக்கு ஒரு பயம் ஒன்று இருந்தது, நான் அந்த பாடசாலையை எப்படி மேனேஜ் பண்ணுவேன் என்று சொல்லி. அங்கே போன பிறகு உண்மையிலே அந்த முதல் நியமனம் என்றது ஒரு முக்கியமான விடயம். அந்த பாடசாலையிலே நான் நிறைய விடயங்களை கற்றிருக்கின்றேன். மாணவர்கள் சார்பாக சரி, ஆசிரியர்கள் சார்பாக சரி, அந்த மற்றவர்களோடு எப்படியெல்லாம் நான் சிந்தித்து நடக்க வேண்டும் என்று நிறைய விடயங்கள் அந்த பாடசாலை எனக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. அங்கே முதல் கடமையாற்றி எனக்கு சிரேஷ்ட ஒரு ஆசிரியர் திருமதி வேணி மிஸ்ஸும் எனக்கு அந்த இடத்திலே நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்தவர். நாங்கள் அந்த பாடசாலையிலே பெரு விளையாட்டுகள் எத்தனையோ தேசிய மட்டத்திலே அங்கே பரிசுகள் கிடைக்கப்பெற்றது. உடற்கல்வி உடற்பயிற்சி அணி வவுனியா ராம்பைக்குளத்திலே கிட்டத்தட்ட 4-5 வருடங்கள் தேசிய மட்டத்திலே சாதனை இருந்தது. நான் போன வருடத்திலும் தொடர்ச்சியாக அந்த சாதனை நிலைநாட்டி கொண்டிருந்தோம். அது உண்மையாக பெருமையான விடயம். மற்றது அந்த பாடசாலை மாணவர்களுடைய ஆர்வம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அங்கேயும் என்னுடைய அப்பா மாதிரி அங்கே இருக்கின்ற பெற்றோர்களும் தங்களோட பிள்ளையை அந்த நிகழ்ச்சியிலே சேர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்திலே இருந்தார்கள். அது இப்பொழுது தற்காலத்திலே கொஞ்சம் வலுவிழந்ததாக நான் எண்ணுகின்றேன். இவ்வாறாக நான் 5 வருடங்கள் ரம்பைக்குளத்திலே கடமையாற்றி முடிந்து இடமாற்றலாக யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலையிலே என்னுடைய அடுத்த கட்ட வேலையை தொடங்குகின்ற போது உண்மையிலே அந்த பாடசாலையிலே பெற்ற அனுபவம் வேம்படி பாடசாலையிலே நான் ஒரு விளையாட்டுத்துறை பொறுப்பாசிரியராக கடமையாற்றுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது. எத்தனையோ பல சாதனைகளை விளையாட்டுத்துறையிலே வேம்படியிலே நிகழ்த்துவதற்கு எனக்கு உடன்பாடாக இரண்டு ஆசிரியர்கள் உண்மையிலே சப்போர்ட்டாக இருந்தார்கள். ஒன்று மிதிலா மிஸ், அடுத்தது இந்துசா மிஸ். அப்போ அவர்களோடு இணைந்து மோகன் சாரும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தவர். அப்போ விளையாட்டுத்துறையை வேம்படியிலே பல்வேறு கோணத்தை கொண்டு வருவதற்கு எனக்கு ஒத்துழைப்பாக இருந்தது. அங்கேயும் வந்து நான் எனது உடற்பயிற்சி அணியை நான் ஆரம்பித்து தேசிய மட்டத்தில் 2 தடவைகள் 3ஆம் இடம் கிடைப்பதற்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. ஏன் நான் உடற்பயிற்சி அணியிலே என்னுடைய திறமையை என்னுடைய கோணத்தை மாற்றினேன் என்று சொன்னால், ஒரு 30க்கு மேற்பட்ட 30 மாணவர்கள் அந்த உடற்பயிற்சி அணியிலே பங்கு பெற்றுகின்ற போது அந்த தேசிய மட்ட சான்றிதழ்கள் அவர்களுக்கு சென்றடைகின்ற போது ஒரு அதிகளவான மாணவர்கள் பயன்பெறுவார்கள். இது தனி இவெண்ட்டுகளில் மினக்கிறதை விட நான் ஒரு குழு அணியிலே வெற்றி பெறுகின்ற போது அத்தனை மாணவர் உண்மையிலே நான் பெருமை கொள்கின்றேன். எத்தனையோ மாணவர்கள் வங்கிகளிலும் பல்வேறு உயர் நிறுவனங்களிலையும் என்னுடைய அந்த உடற்பயிற்சி அணியின் என்ற தேசிய மட்ட சான்றிதழை வைத்து வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்று எங்கள் யாழ் மாவட்டத்தில் எத்தனையோ வங்கிகளுக்கு சென்றால் அந்த பிள்ளைகள் எழுந்திருந்து மிஸ் பிடி ஸ்கோர் டீமால எனக்கு வேலை கிடைச்சு என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். அந்த பெருமை எனக்கு உண்மையில சந்தோஷமாக இருக்கின்றது.
நிச்சயமாக அதை மாதிரி தான் மிஸ் வந்து பல மாணவர்களுக்கு இந்த விளையாட்டுத்துறையுமே வந்து பல இடங்களில் ஒரு கை கொடுத்த துறையாகத்தான் இருக்கின்றது. பெற்றோர்கள் கூறுவார்கள், படிப்பை குழப்பி விடுவாய், படிப்பை குழப்பி விடுவாய். என் பெற்றோர்கள் மாத்திரமல்லாமல் வந்து பாடசாலைகளை எடுத்துக்கொண்டோமானால் கூட அந்த பிரதான பாடங்களினுடைய ஆசிரியர்கள் கூட பல தடவை பேசுவார்கள், ஒரே கிரவுண்டுக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறாயே தவிர்த்து படிக்கிறாய் இல்லை என்று சொல்லிட்டு. ஏனென்றால் அந்த அனுபவம் எனக்குள்ளேயுமே வந்து இருக்கின்றது. விளையாட்டிலும் ஆர்வம் இருந்தது. நீங்க கூறுகின்ற பொழுது எனக்கு என்னுடைய அந்த பழைய ஞாபகங்கள் எல்லாம் ஞாபகம் இருந்தது. வலைப்பந்தாட்ட அணியில் வந்து நானுமே இருந்திருந்தேன். ஆனால் இன்றைய காலத்தில் இந்த பிள்ளைகளை பார்த்தோமானால் பொதுவில் வந்து இந்த விளையாட்டு துறைக்குள் செல்வதற்கான ஆர்வம் வந்து குறைந்து கொண்டு செல்லுகின்றது. அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து ஒரு தொழில் தகமையை நோக்கி செல்ல வேண்டும், ஒரு தொழில் துறைக்குள் வந்து தாங்கள் செல்ல வேண்டும் என்பதற்கான பாடத்தெரிவுகளை தான் தெரிவு செய்து கொள்கிறார்களே தவிர்த்து இந்த துறையை கைவிட்டு விட்டார்கள். இதனால் வந்து பல பாடசாலைகள் அந்த பெற்றுக்கொள்ளுகின்ற தேசிய மட்டத்திலோ அல்லது போனால் மாகாண ரீதியிலோ மாவட்ட ரீதியிலோ பெற்றுக்கொள்ளுகின்ற இடங்கள் வந்து குறைவாக இருக்கின்றது. இப்பவுமே வந்து ஒரு சில பாடசாலைகள் மாத்திரம் மட்டுமே வந்து அந்த விளையாட்டுத் துறையில் வந்து புகழ்பெற்ற பாடசாலைகளாக இருக்கின்றது. எங்களாலுமே வந்து சொல்லக்கூடும் ஒரு சில பாடசாலைகள் தான், மற்ற பாடசாலைகள் எல்லாமே வந்து வருவதே இல்லை, அந்த ஒரு மட்டத்துக்கே வருவதில்லை. அந்த ஒரு விடயம் தொடர்பாக நீங்க என்ன கூறுகின்றீர்கள்?
நிச்சயமாக கல்வி இந்த விளையாட்டுத்துறையை குழப்பாது என்று நான் உறுதியாக கூறுகின்றேன். ஏனென்று சொன்னால் உண்மையில என்னுடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டா கூட நாங்கள் 3 பேருமே விளையாட்டுத்துறையில் இருந்தாலும் பல்கலைக்கழகம் வரையும் சென்றிருக்கின்றோம். அதனை விட இப்ப தற்காலத்திலே பிள்ளைகள் சமூக ஊடகங்கள், அதாவது ஸ்மார்ட் போன் போன்ற பாவனைகள் அதிகரிக்கின்ற காரணத்தினாலே அதுக்குள்ளே பிள்ளைகள் அடப்பாகிவிட்டார்கள். என்னன்னு சொன்னால் பெற்றோர்களுக்கு அடுத்தது இன்னொரு பெரிய பிரச்சனை, பெற்றோர்கள் வேலைக்கு 2 பெற்றோர்களும் வேலைக்கு செல்வ காரணத்தினாலே பிள்ளைகளை பயிற்சியை கொண்டு இறக்குவதற்கு நேரம் பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது இன்றைய காலகட்டத்தில். இப்போ என்னுடைய தந்தையார் ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தவர், என்னுடைய அம்மா ஒரு வீட்டு பணிப்பெண்ணாக இருந்தபடியால் எங்களுக்கு சாப்பாடு கூட விளையாட்டு பயிற்சிக்கு நாங்கள் துறையப்பா விளையாட்டரங்குக்கு செல்கின்ற போது முதலாவது எங்களுடைய தாயார் சாப்பாட்டு பெட்டி 2 சாப்பாட்டு பெட்டி ஒரு பிள்ளைக்கு தந்துதான் விடுவார். ஏன்னு சொன்னால் அவ்வளவு அமோக பயிற்சி எங்களுக்கு உடலை களைப்படைய வைத்துவிடும், நாங்கள் உடனே சாப்பிட வேண்டும் என்ற. அப்ப இந்த காலகட்டத்தில் நான் தற்போது இருக்கின்ற மானிப்பாய் இந்து கல்லூரியிலே போனால் அங்கேயும் விளையாட்டு மெய்வல்லுநர் விளையாட்டுகள் மிக உச்சத்திலே இருக்கின்றது.
பிள்ளைகளுடைய வரவின்மையும் பாடசாலைக்கு ஒழுங்காக வருவதும், மற்றது பாடசாலை பிள்ளைக்கு தேவையான போசனை உணவுகள் போதுமான அளவு கிடைக்காமையும், மற்றது பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு கொஞ்சம் சற்று குறைவாக இருக்கின்றது விளையாட்டுத்துறையிலே. இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் விளையாட்டுத்துறையை விட இன்று வெளிநாட்டு கலாச்சாரம் என்ற ஒரு போர்வையிலே பிள்ளைகளை வளர்க்கின்றார்கள் பெற்றோர்கள். உண்மையிலே சொல்ல போனால் எங்களுக்கு அந்த காலத்திலே நாங்கள் தான் படிக்க வேண்டும், நாங்கள் தான் விளையாட வேண்டும், நாங்கள் தான் வீடு கட்ட வேண்டும் என்ற ஒரு சிந்தனை எங்களிடம் இருந்தது. தற்காலத்திலே பொருளாதாரத்தின் வளர்ச்சி, பொருளாதாரம் இறுக்கமாக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளை கஷ்டப்படக்கூடாது என்று பெற்றோர்கள் வளர்த்து கொண்டிருப்பது மிகவும் ஒரு கவலையான விடயம். இந்த துறையிலிருந்து நாங்கள் விடுபடுவதற்குரிய காரணம் முக்கியமாக அந்த பெற்றோருடைய நேரம் ஒரு பெரிய பிரச்சனை. அதை விட பிள்ளைக்கும் சற்று விருப்பம் இல்லை. விளையாட்டுத்துறைகளே போனால் தன்னுடைய நிறம் மாறிவிடும், உடல் அளவு குறைந்து விடும், அப்படியெல்லாம் சற்று சிந்திக்கின்ற மாணவர்களாக நிற்கின்றார்கள் இப்பொழுது.
அது என்னவோ உண்மையாகத்தான் இருக்கும். கிரவுண்டுக்குள்ள போனா வந்து எங்களுடைய நிறம் வந்து கருத்து போய் விடும்னு சொல்லிட்டு பலருடைய எண்ணப்பாடா இருக்கும். அதிலும் குறிப்பாக பெண் பிள்ளைகளுடைய எண்ணப்பாடு இதுவாக கூட இருக்கும். அதனாலோ தெரியவில்லை, அவர்கள் உயர்தரத்துக்கு பிறகு வந்து இந்த விளையாட்டுத்துறையின்பால் செல்வது வந்து குறைவாக இருக்கின்றது. அதிலும் ஒரு சில மாணவர்கள் இருக்கின்றார்கள், அந்த தடைகள் எல்லாத்தையும் தாண்டி வந்து விளையாட்டுத்துறையிலுமே வந்து ஜொலித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய நாட்டிலுமே வந்து பல பேர் தேசிய அணியிலும் வந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஒரு கணம் இந்த நேரத்தில் வந்து நன்றிகளையும் வாழ்த்துகளையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய இந்த விளையாட்டு துறை தொடர்பாக அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்க மிஸ்.
என்னுடைய விளையாட்டுத்துறை அனுபவம் என்று சொன்னால், நான் வவுனியா தேசிய கல்வியற் கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கிற காலத்திலே தேசிய மட்ட வலைப்பந்தாட்ட சுற்றுப்போட்டி ஒன்று வவுனியா மாவட்டத்திலே இடம்பெற்றது. அப்போ நாங்கள் தேசிய கல்வியற் கல்லூரி அணி சார்பாக ஒரு கலப்பு வலைப்பந்தாட்ட அணி ஒன்றிலே விளையாடி தேசிய மட்டத்திலே எங்களுக்கு 3ஆம் இடம் கிடைக்கப்பெற்றது. அது உண்மையிலேயே ஒரு பெரிய வெற்றி என்னன்னு சொன்னால், திட்டமிடப்பட்ட பயிற்சி சற்று குறைவாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய ஆர்வத்தின் காரணமாக அந்த போட்டியிலே வெற்றி பெறக்கூடியதாக இருந்தது. இதைவிட நான் யாழ் மாவட்ட அணி சார்பாக விளையாடி களுத்துறை மாவட்டத்திலே ஒரு சமாதான போட்டி ஒன்று நடைபெற்றது 2002ஆம் ஆண்டு. அந்த போட்டியிலேயும் யாழ் மாவட்ட அணி 2ஆம் இடத்தை பெற்றிருந்தது தேசிய மட்டத்திலே வலைபந்தாட்ட அணி. இதற்கு மேலாக பல்வேறு தொடர்ச்சியாக நாங்கள் முந்தைய காலத்திலே வடக்கு கிழக்கு மாகாணம் இணைந்துதான் அந்த போட்டி நடைபெற்றது. தொடர்ச்சியாக ஒரு கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக வடகிழக்கு மாகாணத்திலே யாழ்ப்பாண மாவட்ட அணி சாம்பியனாக இருந்தது. அப்போ அந்த அணியிலே நான் இடம் பெற்றிருக்கின்றேன். அதை விட 21 வயதுக்குட்பட்ட கூடைப்பந்தாட்ட தெரிவு அணியிலேயே நான் இடம் பிடித்திருந்தேன். இவ்வாறாக என்னுடைய விளையாட்டுத்துறை பயணம், நான் இந்த விளையாட்டுத்துறையிலே தொடர்ந்து ஈடுபடுவதற்கு இன்னொரு காரணத்தை இந்த இடத்திலே முன்வைக்கின்றேன். 2002ஆம் ஆண்டு கிளிநொச்சி மாவட்டத்திலே வடமாகாண விளையாட்டு போட்டி வலைபந்தாட்ட சுற்று போட்டி இடம்பெற்றது. என்னுடைய தந்தையார், நானும் என்னுடைய சகோதரியும் அந்த வலைபந்தாட்ட விளையாட்டில் ஈடுபட்டிருந்தோம். அப்போ என்னுடைய தந்தையார் அன்று எங்களை காலை பஸ்ஸிலே அனுப்பிவிட்டு பின்னேரம் போல அவருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துட்டது. அப்போ நாங்கள் விளையாடி கொண்டிருக்கின்ற போது என்னுடைய தந்தையார் இங்கே இறந்து விட்டார். எங்களுக்கு அந்த இறப்பை அங்கே இருக்கின்ற அந்த என்னுடைய பொறுப்பாக வந்த ரூபசிங்க மிஸ் எங்களுக்கு அறிவிக்கவில்லை. ஏன்னு சொன்னால் இறுதிப் போட்டிக்கு நாங்கள் விளையாட வேண்டிய தேவை இருந்தது. இரண்டு பேரும் பிரதான இடத்திலே இருந்தாங்க. நான் கோல் ஷூட்டராக விளையாடினேன், என்னுடைய சகோதரி WGA விளையாடினவ. அப்போ இரண்டு பேரும் இல்லாட்டி அந்த டீம் கட்டாயம் நிச்சயமாக கஷ்டம் என்ற கட்டத்திலே எங்களுக்கு அறிவிக்கவில்லை. அன்று இரவு மச், அதாவது 2002ஆம் ஆண்டு பாதை துறந்து முதலாவது அந்த போட்டி நடக்குது சிறப்பாக. அப்போ நாங்கள் விளையாடி நல்ல அண்டு இனிமேல் என்றுமே இல்லாதவாறு நாங்கள் இரண்டு பேரும் நல்ல விறுவிறுப்பாக விளையாடி இருந்தோம். அந்த அந்த விளையாட்டு எங்களுடைய என்னுடைய ஆசை வந்து அப்போ நாங்கள் வாரம் அப்போ ஜிஏ பத்மநாதன் சார் தான் அப்போ ஜிஏ இருந்தவர். அவர் எங்களோட வாகனத்தில் வந்து எங்கள் ரெண்டு பேரையும் ஏற்றி கொண்டு வந்தவர். எங்களுக்கு விளங்கல, ஏன் திடீரென்று அவர் வந்து எங்களை ஏற்றுறார்? என்னுடைய ஊரை சேர்ந்தவர் தான். அவர் ஏற்றுகின்ற போது நாங்கள் சற்று சிந்திக்கவில்லை. உதயன் பேப்பர் அவற்றை வாகனத்துக்குள்ள இருந்தது. உதயன் பேப்பரை விரித்து நான் அப்படி பார்த்து கொண்டு போய் என்னுடைய தந்தையாருடைய மரண அறிவித்தல் அந்த பேப்பர்ல இருந்தது. அப்போ நான் பார்த்துட்டு எனக்கு சரியான டென்ஷன் குழப்பம். என்னுடைய சகோதரி பக்கத்துல இருந்தா நான் அவளை காட்டேன். ஏன்னா அவள் இன்னும் கூட எமோஷன் ஆவா. அப்போ நான் காட்டேன், பேசாமல் இன்னும் மேலே வச்சு கொண்டு இருந்துட்டு இப்படி இடையில வேற கொஞ்சம் விளங்கிட்டு. அப்போ எங்களுடைய தந்தையார் இறுதி மூச்சில கூட நாங்கள் நிற்கவில்லை. ஏன்னு சொன்னால் அவர் விளையாட்டுத்துறையின் மீது அவ்வளவு ஒரு பற்றான ஒரு ஆள் தான் என்னுடைய தந்தையார். அவருடைய அந்த சிந்தனைகள் எண்ணங்களுக்காகத்தான் நான் இந்த விளையாட்டுத்துறையை உண்மையிலே நிச்சயமாக தெரிவு செய்தேன். எனக்கு பல்வேறு வேறு துறைகள் எனக்கு வாய்ப்புகள் கிடைத்தது. அதை விட்டுட்டு நான் விளையாட்டுத்துறைகளே போனேன். உண்மையிலே அதை எனக்கு ஒரு ஒன்றுமே மறக்க முடியாத வாழ்க்கையில நான் அந்த அந்த சம்பவத்தை நான் எப்பவுமே நான் மறக்க மாட்டேன்.
நிச்சயமா குறிப்பாக வந்து பெண் பிள்ளைகளுக்கு அப்பாக்கள் மீது வந்து அதிக அளவிலான ஒரு பற்றுதல் இருக்கும். உங்களுடைய அப்பாவினுடைய விருப்பத்துக்காக வந்து இன்று வரையிலும் விளையாட்டுத்துறையின்பால் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சாதிக்காதவற்றை கூட வந்து உங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக நீங்கள் சாதனையை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து இப்ப நீங்கள் தற்பொழுது கற்பிக்கின்ற அந்த பாடசாலை மாணவர்களுக்குமே வந்து சிறப்பான முறையில் அவர்களையும் வழிநடத்தி அவர்களையும் ஒரு நல்ல இடத்தில் கொண்டு போய் விட்டால் வந்து அதுவே உங்களுடைய தகப்பனாருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு நன்றி கடனாக கூட இருக்கும் என்று இந்த நேரத்தில் நானுமே வந்து கூறிக்கொள்கின்றேன், நினைவு கூர்ந்து கொள்கின்றேன். இன்னும் இன்னும் உங்களுடைய அந்த பயணம் விளையாட்டுத்துறையின்பால் தொடர்வதற்கும் வாழ்த்துக்கள் மிஸ்.
நிச்சயமா
அதே நேரத்தில் பார்த்தோமானால் வந்து இவ்வளவு காலம் இந்த ஆசிரியர் துறையிலும் பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள், விளையாட்டுத்துறையின்பாலும் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே நேரத்தில் வந்து ஒரு 4 வருடமாக வந்து தேசிய கல்வியற் கல்லூரியில் வருகை தரு விரிவுரையாளராகவும் கூட கடமையாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஒரு அனுபவம் தொடர்பாக கூறுங்கள். ஆசிரிய மாணவர்களிடையே விளையாட்டுத்துறை தொடர்பான ஆர்வம் எவ்வாறாக இருக்கின்றது?
உண்மையிலேயே யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியிலே ஆசிரிய மாணவர்கள் 2 நாள் அவர்களுக்கு பின்னேற பயிற்சி நடக்கின்றது. அப்போ மாணவர்கள் கொஞ்சம் அவர்கள் விளையாட்டுத்துறையிலே பின் நின்றாலும் நானும் அவர்களோடு இறங்கி அவர்களோடு அந்த வலைபந்தாட்ட போட்டியை விளையாடுகின்ற போது அவர்களுக்கு உண்மையிலே ஆர்வம் வரும். தற்காலத்தில் நாங்கள் விளையாடி கொண்டிருக்கின்றேன். அப்போ அவர்கள் உண்மையிலே பின்னேரத்தில் நாங்கள் போனால் உண்மையை அவர்கள் விளையாட வேணும் வாங்க மிஸ் என்று சொல்லி கூட்டின்னு போகிற அளவுக்கு இப்போ பிள்ளைகள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருப்பினும் கிட்டத்தட்ட 100க்கு 80 வீத மாணவர்கள் அப்படி இருந்தாலும் சற்று கொஞ்சம் 20 வீதமான மாணவர்கள் கொஞ்சம் அக்கறையின்மையாக இருக்கின்றார்கள். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், தற்காலத்திலே மிக சமூக இந்த ஊடகங்கள் மெயின் கற்றல் நடவடிக்கை அத்தனையுமே உயர்கல்வி நிறுவனங்களில் ஸ்மார்ட் போன் ஊடாகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்போ அவர்கள் அதில் கூடுதலாக அவற்றை ஈடுபாடு போகிற செல்கின்றபடியால் இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியிலேருந்து சற்று விலகி இருக்கிறார்கள். என்றாலும் எங்களோட தேசிய கல்வி கல்லூரியில் ஒரு கட்டுக்கோப்பு இருக்கிறது, இப்படித்தான் செய்ய வேண்டும் ஷெடியூல் இருக்குது. அப்போ அதன்படி கட்டாயம் மாணவர்கள் கஷ்டப்பட்டாலும் இயங்கிக் கொண்டிருப்பார்கள். உண்மையில சந்தோஷமான விடயம் அது.
சரி மிஸ், நாங்களும் தொடர்ச்சியாக எங்களுடைய பெண்ணாளுமை பகுதியின் வாயிலாக உங்களிடத்திலிருந்து நிறைய கேள்விகளை நாங்களுமே வந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இவ்வளவு காலம் உங்களுடைய இந்த பயணத்தில் நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் தொடர்பாக கூறுங்க.
சவால்கள் உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய குடும்பம் என்று சொன்னால் உண்மையிலேயே அப்பா ஒரு அரசாங்க உத்தியோகம் இல்லை. நாங்கள் அவர் ஆர்டிஸ்டாக இருந்தால் எங்களை படிப்பிச்சு எல்லாம் செய்தவர். நாங்கள் 3 பேருமே சில வேளைகளிலே யாழ் மாவட்டத்தை கடந்து ஃப்ளைட்லேயோ கப்பல்லையோ வெளி மாவட்டத்துக்கு செல்ல வேண்டிய தேவைகள் இருந்தது. அப்பொழுது மிக பொருளாதார ரீதியாக எங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருந்தது. அப்படி இருந்தும் என்னுடைய தந்தையாரும் தாயாரும் சேர்ந்து எங்களை எப்படியாவது அனுப்ப வேணும் என்று தாங்கள் கஷ்டப்பட்டு எங்களை அனுப்பினது எங்களுக்கு ஒரு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. அதை விட சக எங்களோட ஊரில் வந்து இப்போ நாங்கள் விளையாட்டுத்துறையில் ஈடுபடுவதால் இப்போ ஒரே விளையாடி கொண்டு தான் இருப்பினோம், படிப்பினமோ தெரியாதுன்ற ஒரு கேள்வியும் எங்களோட இனசனத்து மத்தியில் எழுந்தாலும் நாங்கள் 3 பேருமே மிக கற்றல்லையும் அதை நாங்கள் கைவிடவில்லை. நாங்கள் உண்மையிலேயே ஃப்ளைட்டில் தான் முந்தி நாங்கள் போக வேண்டிய தேவை இருந்தது விளையாட்டுக்கெல்லாம். யாழ் மாவட்ட அணி ஃப்ளைட்டில் போய்க்க கூட நாங்கள் எங்களுடைய பாட புத்தகங்கள் கொப்பிகள் கொண்டு சென்ற காலமும் இருக்கின்றது. உண்மையிலேயே வந்த உடனே ஏ லெவல் எக்ஸாம் செகண்ட் சைடு எழுத வேண்டியிருந்தது. அப்போ நான் இந்த அணியில் போகாமல் விடவும் விருப்பம் இல்லை என்ற கட்டாயம் சந்தர்ப்பம் கிடைத்தது, அதை பயன்படுத்த வேணும். ஆக ஏ லெவல் எக்ஸாம் எடுக்க கொப்பியெல்லாம் கொண்டு போய் அங்கே தான் இருந்து படித்து அந்த விளையாடுற டைமில் அப்படியெல்லாம் செய்த காலங்களும் எங்களுக்கு இருக்குது. அடுத்தது நாங்கள் ஒரு பெரிய சவால் உண்டு. நாங்கள் ஒரு மச்சுக்கு போகின்ற போது 3 பேருமே அந்த ஃப்ளைட்டில் போய் கொண்டிருந்தாங்க. ரெண்டு சகோதரங்கள், வேறு என்னுடைய பிள்ளையர்ஸ் எல்லாரும் வந்தது. முன்னுக்கு போன ஃப்ளைட்டு அந்த காலத்தில் சுட்டு விழுத்தியாச்சு. அப்போ எங்களுடைய தந்தையார் பெற்றோர்களுக்கு சுட்டு விழுத்தின ஃப்ளைட் எங்களோட ஃப்ளைட்டோண்டு கூட ஒரு சந்தேகம் இருந்தது, பெரிய ஒரு சவாலாக இருந்தது. ஏனென்று சொன்னால் இப்போ நாங்கள் போய் அங்கே இறங்கி தொடர்பெடுக்கிறதுக்கு பின்னேரம் 8 மணி 9 மணி ஆகும். அப்போ உண்மையில் அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஒரு சவாலாக இருந்தது. இதை விட பொருளாதாரமாக போக்குவரத்து பிரச்சனை, கல்வியும் ஒரு கல்விக்கு தடையாக இருந்தாலும் நாங்கள் இலகுவாக வெற்றி கொண்டிருந்த நாங்கள். இதை விட எங்களுடைய நான் பாடசாலையில் கடமையாற்றுகின்ற சில சவால்கள்னு சொல்லப்போனால், பாடசாலையில் ஏனைய பாட ஆசிரியர்கள் ஒரு பெரிய சவால் என்னன்னு சொன்னால், நான் ஒரு விளையாட்டு தேசிய மட்டத்தை டார்கெட் பண்ணி ஒரு அணிக்கு பயிற்சி வழங்குகின்ற போது மற்ற பாட ஆசிரியர்கள் சில விட பிள்ளைகளை பயிற்சிக்கு அனுப்புவது பிரச்சனையாக இருந்தது. அப்போ நான் நேர போறேன்னா, நான் ஒரு என்னுடைய டார்கெட் வந்து மறைமுகமாக ஒரு விடயத்தையும் செய்வது எனக்கு விருப்பம் இல்லை. நேராக போய் கதைச்சு அவரோட நேர தீர்வு காணணும் என்பது என்னுடைய விருப்பம். அப்போ நான் வேம்படியில் கற்பிக்கின்ற காலத்தில் எத்தனையோ ஆசிரியரோட முரண்பட்டிருக்கின்றேன். ஆனால் அந்த முரண்பாட்டுக்கும் மேலாக சில வெற்றிகள் கிடைத்தபடியினால அந்த முரண்பாட்டை இலகுவாக வெற்றி கொள்ளக்கூடியதாக இருந்தது. இப்போ நான் வேற நான் தற்காலத்திலே இடமாற்றலாக மானிப்பாய் இந்து கல்லூரியிலே கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். அப்போ வேம்படி ஆசிரியர்கள் என்னை கண்டவுடன் சொல்லுவார்கள், உண்மையிலேயே நீங்க இருந்த அந்த அதிரடியா நிற்கிற அந்த காட்சி எங்களுக்கு இப்பவும் கண்ணுக்கு நிற்குது. என்னென்னு சொன்னால் அப்படித்தான் மிஸ் நிற்க வேணும் இப்போதைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி சொல்ற காதுல கேட்ட விடயங்கள் எனக்கு உண்மையில நான் அந்த நேரத்துல பொல்லாத ஆளா தெரிஞ்சாலும் கிட்டத்தட்ட 5-6 வருடங்கள் பாடசாலை மாணவர்கள் வெளியேறிய பின்பு என்னை பற்றி பிள்ளைகள் போன்ற சந்தர்ப்பத்தை நான் பார்த்திருக்கிறேன். என்ன சொன்னால் நான் உண்மையில கற்பிக்கின்ற போது நான் மிகவும் கடுமையாக தான் இருக்கிறேன். நான் என்ன சொன்னால் ஒரு கட்டுக்கோப்போட விளையாட்டு போட்டியை நடத்துறதுன்றது பெரிய சவால் எங்களுக்கு. ஒரு பாடசாலையில், அது தேசிய பாடசாலை வேம்படியில வந்து சவால் என்னன்னு சொன்னால் எங்களுக்கு படிப்புக்கு தான் முன்னுரிமை அதிகம். அப்ப எங்களை அந்த நான் கிட்டத்தட்ட ஒரு 4 அதிபர்களுக்குள்ள வேம்படியில வேலை செய்திருக்கிறேன். 4 அதிபர்களோடையும் சற்று முரண்பட்டு தான் வேலையை செய்ய வேண்டும் என நான் என்னுடைய காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நிறைய விடயங்கள் ஃபைட் பண்ணி ஆகவே வேணும். அப்படின்னு தான் எந்த காரியத்தை நான் சாதிக்க முடியும் என்றது எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அப்படி இருந்தாலும் அதிபர்மாருடைய அந்த ஒரு சப்போர்ட் என்றபடியே தான் எனக்கு அந்த வெற்றிகளும் நிச்சயமாக கிடைத்திருக்கின்றது.
நிச்சயமாக அந்த கருத்துக்குமே நாங்கள் வந்து உடன்படுகின்றோம். எங்களுக்கு ஒரு விடயம் வேணும், எனக்கு அந்த விடயம் வேணும் என்று சொன்னா அதுல பிடிவாதமா ஒற்றைக்கால்ல நிக்கிறதுல வந்து எந்த ஒரு தப்புமே இல்லை. அது சரியான விடயமாக எங்களுக்கு இருந்தால் மாத்திரம் வந்து நாங்கள் பிடிவாதம் பிடித்து அந்த விடயத்தை வந்து பெற்றுக்கொள்ள நிச்சயமாக வேண்டும் தான். அதே நேரத்துல இவ்வளவு காலம் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் யார்? நீங்க இவ்வளவு தூரம் வந்து இந்த துறையில் வெற்றி பயணமாக கடந்து செல்வதற்கு பக்கபலமாக நின்றவர்கள் யார்?
எனக்கு பக்கபலமாக நின்றவர்கள் எனக்கு கற்பித்த ஆசிரியர்கள் மைதிலி மிசையை நான் இந்த இடத்துல நினைவு கூறணும். அடுத்தது என்னுடைய பெற்றோர்கள், நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், என்னுடைய பெற்றோர்களும் சரியான பக்கபலமாக இருந்தார்கள். அதனோடு எனது உடன் பிறந்த சகோதரர்கள், ஒரு அண்ணனும் ஒரு அக்காவும் எனக்கு, அவர்களும் விளையாட்டுத்துறையில் ஈடுபாடு என்றபடியால் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பது எனக்கு இலகுவாக இருந்தது. இதற்கும் மேலாக நான் தேசிய கல்வியற் கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கிறேன். அங்கே இருக்கிற நண்பர்களும் எனக்கு நல்ல பக்கபலமாக இருந்தார்கள் நான் விளையாட்டுத்துறையில் ஈடுபடுவதற்கு. அதை விட என்னுடைய கணவரை நான் இந்த இடத்திலே பெருமையாக சொல்ல வேண்டும். அவர் நான் விளையாட்டுத் துறையிலே தற்காலத்திலும் கூட விளையாடி கொண்டிருப்பதற்கு அவர் ஒரு பக்கபலமாக இருக்கின்றார். அதைவிட நான் பல்வேறு பரீட்சைகளை சித்தி எய்த வேண்டும் என்று அவருடைய அவா இருக்கின்றது. நான் வலைபந்தாட்ட நடுவர் பரீட்சையிலே சித்தியடைந்திருக்கின்றேன். இலங்கை தேசிய மெய்வல்லுநர் தொழில்நுட்ப பரீட்சையிலையும் சித்தியடைந்திருக்கின்றேன். அதற்கெல்லாம் என்னுடைய கணவர் தான் வழிகாட்டி இருக்கின்றார். அதைவிட நான் உயர் படிப்புகள் படிக்க வேண்டும் என்று அவருடைய எண்ணம் இருந்தது. நான் கல்வியியல் முதுமானி கடந்த 2022ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே செய்து கொண்டிருக்கின்ற போது எனக்கு பல்வேறு பக்கபலமாக மேலே பல்வேறு உதவிகளை செய்த கணவர் என்றுதான் கூற வேண்டும். அடுத்த படிப்பையும் படிக்க வேண்டும் என்று என்னோட உறுதுணையாக இருப்பது அவர்தான். அடுத்தது இப்போ யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திலே எம்பிஎல் ஹோல்ட் பண்ணியிருக்குது, அதையும் கட்டாயம் நிச்சயமான செய்ய வேண்டும் என்று அவர்தான் என்னை வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இவ்வாறாக இப்படியாக என்னுடைய மனதினுடைய சுற்றத்தார்கள் அயலவர்களும் என்னோட ஒத்துழைப்பாக இருக்கின்றார்.
சரி மிஸ், நீங்க இவ்வளவு காலம் வந்து உங்களுடைய கணவருடைய ஒத்துழைப்பும் இவ்வளவு பேருடைய பக்கபலத்தாலும் வந்து இவ்வளவு தூரத்தையும் வந்து கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில வந்து நிகழ்ச்சியினுடைய ஒரு இறுதி கேள்வியாக வந்து நீங்க யாழ் மாவட்ட வலைப்பந்தாட்டர் சங்கத்தில் வந்து பொருளாளராக கூட இருக்கின்றீர்கள். அந்த எங்களுடைய யாழ் மாவட்ட வலைப்பந்தாட்ட அணி தொடர்பாக கூறுங்கள். இப்ப என்ன மாதிரியாக அவர்களுடைய பயணம் என்னவாறாக இருக்கின்றது?
நிச்சயமாக யாழ் மாவட்ட வலைபந்தாட்ட அணி தற்காலத்திலே மேலே இந்த இந்த கடந்த காலம் 2024 ஆண்டு சுற்றுப் போட்டியை நாங்கள் இந்த முறை உள்ளக விளையாட்டரங்கிலே நடத்தியிருந்தோம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே. ஏன் அவ்வாறு நடத்தினோம் என்று சொன்னால், நாங்கள் நிறைய காலமாக நாங்கள் புத்தரையிலே விளையாடி கொண்டிருந்த போட்டு தேசிய மட்ட போட்டிக்கு செல்லுகின்ற போது எங்களுக்கு ஒரு சவாலாக இருக்கின்றது. நான் கூட அதை அனுபவித்திருக்கின்றேன் விளையாடுகின்ற காலத்திலே. அப்ப இப்ப வளர்ந்து வருகின்ற காலத்திலே என்னுடைய வலைபந்தாட்ட சங்க தலைவி அபிதா அவர்களும் ஒரு வலைபந்தாட்ட வீராங்கனை, அவதான் இந்த முறை உள்ளக அரங்கிலே வைக்க வேண்டும் என்று கேட்டதற்கு நான் உடனே சம்மதித்தேன். ஏனென்று சொன்னால், நாங்கள் சர்வதேசம் கடந்து வீராங்கனைகளை அவ அனுப்புகிற உதாரணமாக தெரியும் எங்களுடைய அண்மையிலே தர்சினி சிவலிங்கம், மற்றது எங்களுடைய எழிலேந்தி அவர்களெல்லாம் தேசிய அணியிலே இடம் பிடித்து சர்வதேசத்தில் இருக்கிறார்கள். அதை விட என்னுடைய மிக நெருங்கிய உறவினரான ஜெயந்தி டி சோமசேகரம் அவர்களும் முதல் வலைபந்தாட்ட தேசிய அணியிலே இடம் பிடித்திருந்தார். அவர்களின் வழித்தோன்றலாகத்தான் நானும் ஒரு வலைபந்தாட்டத்திலே பெருமை இருந்தது. அப்ப அவர்கள் தேசிய மட்டத்திலே இடம் பிடிப்பதற்கு நாங்கள் உள்ளக அரங்கிலே இந்த விளையாட்டை வைத்தபடியால் உண்மையிலே விறுவிறுப்பாக அந்த போட்டியை நான் இந்த மாதிரி காணக்கூடியதாக இருந்தது. அவர்கள் அந்த அடுத்த கட்ட போட்டிக்கு தயாராகுவதற்கு ஒரு களம் அமைத்து கொடுத்திருந்தோம். உண்மையிலே இந்த முறை எங்களுக்கு ஒரு வளர்ச்சி ஒன்று நிச்சயமாக தெரியும் யாழ் மாவட்டத்தில் கூட.
நல்லது மிஸ், இவ்வளவு நேரமும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டு பல்வேறுபட்ட விடயங்கள் எங்களுக்காகவும் எங்களுடைய நேயர்களுக்காகவுமே வந்து கூறியிருந்தீர்கள். அதற்கு முதற்கண் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி மிஸ்.
நன்றி, வணக்கம்.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோகிணி அருந்தவ செல்லும். நன்றி நேயர்களே.